ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், மசாலா தோசை தான். தினமும் ஸ்கூலுக்கு லஞ்சு கொடுத்து வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன செய்கிறது அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி கொடுக்கலாம். குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சமான இந்த மசாலா தோசை இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப குறைவான நேரம் இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு காய வச்சிடலாம். அது காயிற சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிக்க போகிறோம். வெங்காயத்தை எந்த அளவுக்கு நம்ம பொடியை நறுக்கி போட முடியுமோ அந்தளவுக்கு பொடியை நறுக்கிக்கணும். அப்போ தான் வந்து தோசையில் நல்லா மிக்ஸ் பண்ணி வரும்போது வெங்காயம் தனியாக இல்லாமல் தோசையோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும். ரெண்டு பேர்த்துக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணோம் அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயமாக எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தக்காளியும் பார்த்தீங்க அப்படின்னா 3 தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால், சின்ன தக்காளியாக இருந்தால் 4 போட்டுக்கலாம். இது நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் சட்னி என்ன செய்யறது அப்படின்னு கன்ஃபியூஸாக இருக்கிற டயத்தில் நம்ம இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். இப்போ ரெண்டு வெங்காயத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு. அந்த சமயத்தில் தோசைக்கல்லும் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ சின்ன சின்ன தோசையாக நம்ம ஊற்றி எடுத்துக்க போகிறோம். முக்கியமாக இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோசை ஊற்றிட்டு வந்து நம்ம அதை ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. அது கொஞ்சமாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம் அப்படின்னா ரொம்ப மெலிசாக போயிடும். அப்புறம் தோசை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது உடஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம மினி இட்லிக்கு எந்த மாதிரி ஊற்றுறோமோ அதே மாதிரி தான் மினி தோசை நம்ம ஊற்றணும். ஒரே ஈட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய தோசைக்கல்லாக இருந்துச்சுன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் அளவாக கரெக்டாக போயிடும். நம்ம வந்து மொத்தமாக ஊற்றிருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இது கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இதில் நெய் ஊற்றிக்கலாம். அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் இது நல்லா வேகட்டும். அந்த சமயத்தில் இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். எப்போவுமே ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு ரெடி பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அறக்க பறக்கத்தை ரெடி பண்ணுவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் ரெடி பண்ணுறேன். இந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்காக இன்றைக்கி நான் நெய் தான் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கூடவே கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா பொடியாக நறுக்கி வச்ச கருவேப்பில்லை, அதுக்கப்புறமா வெங்காயம், இது ரெண்டுத்தையும் போட்டுட்டு நல்லா இப்போ நம்ம வணக்கி விட போகிறோம். நெய்யிலே வந்து இந்த வெங்காயம் நல்லா வெந்து வரட்டும். இதையும் வந்து நம்ம அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் இப்போ தோசையும் நல்லா அடியில் வெந்து வந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். தோசையை வந்து நம்ம அமுத்தவே கூடாது, அப்படியே வெந்து வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு தோசை நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இன்னும் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தோசையை ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கூட இப்போ நம்ம தக்காளியும் சேர்த்தியாச்சு. தக்காளியும் அதே மாதிரி தான் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 பெரிய வெங்காயம் 3 தக்காளி சேர்த்துருக்கேன் நான்.
தக்காளி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால 3 தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டீங்க அப்படின்னாலும் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ மசாலா தேவைப்படும் அப்படிங்கிறத. இப்போ தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தேன். அதையும் நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட ஃப்ளேவருக்காகத்தான் நான் பச்சை மிளகாயை உடச்சி போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணி கூட சேர்க்கலாம். பசங்களுக்கு லஞ்சு கொடுத்து விடுறதுனால அது வாயில் தட்டுப்பட்டுச்சு அப்படின்னா காரம் அதிகமாக இருக்கும். அடுத்தது இது கூட இப்போ நம்ம துருவன கேரட் சேர்த்திக்கலாம். கேரட் இந்த மாதிரி துருவி போட்டோம் அப்படின்னா தான் மசாலா கூட சேர்ந்து நல்லா வெந்து வரும். இது ஒரு ஆவி வெந்துச்சு அப்படின்னா போதும். இது கூடவே மசாலாக்காக இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரொம்ப கம்மியாக போடுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் இருந்தால் போதும். இது பச்சை வாசம் போக வரல நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடயே இப்போ நம்ம காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கேன், இருந்தாலும் அதில் அவ்வளோக்கா காரம் வந்து நம்ம உடச்சி போட்டதுனால சேராது. அதனால் இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், இது கூடயே நம்ம ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, அதே மாதிரி 1/2 டீஸ்பூன் வந்து நம்ம சிக்கன் மசாலா போட்டு சேர்த்துருக்கோம். மசாலா வந்து இதெல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வெந்து வரட்டும். அது வரல கொஞ்சம் இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டே இருக்கலாம். இந்த மசாலா பச்சை வாசம் போகிறதுக்காக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம அதை கொதிக்க விட போகிறோம். இந்த மாதிரி தண்ணியில் நல்லா ட்ரை ஆகி வெந்து வரட்டும். அது வரல இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். கூடவே வந்து நான் ஏற்கனவே உப்பு போட்டிருந்தேன். கேரட் போட்டதுனால மறுபடியும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். அதிகமாக உப்பு சேர்க்க வேண்டாம், ஏன்னா தோசை மாவுலேயே நம்மளுக்கு உப்பு இருக்கும். அதனால் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்தோம்னா போதும். தண்ணியில் நல்லா ட்ரை ஆகி கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம சுட்டு வச்சிருந்த தோசையை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான மினி மசாலா தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூலுக்கு இப்போ லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா ஒன்று கூட மிஞ்சாது, பசங்க அப்படியே நல்லா சாப்பிட்டு வந்துடுவாங்க. இதில் வந்து கேரட்லாம் போட்டுக்கிறதுனால பசங்களுக்கு வெஜிடபிள்ஸ் கொடுத்த திருப்தியும் நம்மளுக்கு இருக்கும். இப்போ இதில் கடைசியாக கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஹெல்த்தியான ஒரு டிஃபன் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ தூரம் நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே தோசை வந்து உடையவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.